Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான பலகாரம் சுழியனை கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நல்ல டேஸ்ட்டாக நல்ல சத்தாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சுழியன் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் ஒரு கப்பு முழு பாசிப்பயிறு சேர்த்து இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இந்தளவு வறுப்பட்டது போதும். இப்போ இது ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்து கழுவிட்டு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து தனியாக வச்சுருவோம். சக்கரவள்ளி கிழங்கு அறநூறு கிராம் எடுத்துகிட்டு இதையும் வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து கூடவே அரை கப்பு பச்சரிசி சேர்த்துட்டு இதை கழுவி ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருவோம். நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஒரு தோசை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இதையும் தனியாக வச்சுருவோம். இப்போ ஒரு பாத்திரம் சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இதில் முக்கால் கப்பு துருவின தேங்காய் சேர்த்து அந்த நெய்யில் தேங்காயை ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுருவோம். இப்போ இதுலேயே நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்த முழு பாசிப்பயிறு சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்து இப்போ இது மூணுத்தையும் நல்ல ஒரு முறை கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் ஒன்றரை கப்பு துருவின வெல்லத்தை கரைச்செடுத்து வடிகட்டி இதில் சேர்த்துருவோம். நல்ல சுத்தமான வெல்லம் வந்தால் நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து அந்த வெள்ளை தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு வரணும். இப்போ இதில் வாசனைக்கு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், உப்பு தேவையான அளவு பார்த்து சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு லைட்டாக சுருண்டு வரும்போது நல்லாவே சுருண்டு வருது. இப்போ இது நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். ஏன்னா ஆறின பிறகு கொஞ்சம் கெட்டியாயிடும். இப்போ ஒரு அகலமான தட்டில் கொட்டி இதை நல்லா ஆற வச்சுட்டு ஆறின பிறகு இதிலிருந்து தேவையான அளவுக்கு ஒரு மீடியம் சைஸில் உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவோம். இப்போ நம்ம அரைச்செடுத்த உளுந்து மாவில் உப்பு தேவையான அளவு சேர்த்து அதையும் நல்லா கரைச்சி எடுத்துட்டு இப்போ இதில் நம்ம அந்த பூரண உருண்டைகளை சேர்த்துருவோம். நம்ம நார்மலாக சுழியனுக்கு மைதா மாவு இல்லாட்டி அரிசி மாவு இப்படி யூஸ் பண்ணுவோம். ஆனால் இது வந்து முழுக்க உளுந்து மாவில் நம்ம பண்ண போகிறோம். இதில் அந்த பூரண உருண்டைகளை சேர்த்துட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா குழி பணியாரக்கல்லை சூடு பண்ணி அந்த குழிகளில் முக்கால் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதில் நாம் டிப் பண்ணி வச்சுருக்க அந்த பூரண உருண்டைகளை ஒரு ஒரு குழியிலையும் வெளியே எங்கேயும் மாவு ஆகாத, மேக்ஸிமம் மாவு ஆகாமல் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த ரவுண்ட் ஷேப் அழகாக கிடைக்கும். மேலே எங்கேயாச்சும் இந்த மாவு ஓப்பனில் இருந்தாக்கா லைட்டாக இந்த உளுந்து மாவு வச்சு பைண்ட் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா வெந்து வந்ததுனாக்கா நல்ல முறுமுறுன்னு சூப்பராக இருக்குது. இப்போ சுற்றி மேலே திரும்பவும் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுருவோம். கலர் ஓரங்கள்லாம் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. ரொம்பவே சீக்கிரமாக நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரிக்கிறத விட இந்த மாதிரி குழி பணியாரக்கல்லில் பண்ணுற இந்த சுழியன் ரொம்பவே சீக்கிரமாக வெந்து வந்துடுது. நல்ல மொறுமொறுப்பாக வருது. இதை பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட சத்தான டேஸ்டான முழு பாசிப்பயிறு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சுழியன் ரொம்பவே சூப்பராக நல்ல தகதகன்னு தங்க கலரில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சுழியனை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.